மிகப்பெரியவன். பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மலை ஹிரா என்ற வரலாற்று தடம் பதித்த மலை. உலகத்தில் எத்தனையோ மலைகள் இருக்கின்றன, ஆனால் எந்த மலைக்கும் இல்லாத பெரிய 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 அருட்கொடை இந்த மலையாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். என்ன காரணம்? நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குகைக்கு சின்ன வயசுல தங்களோட தாத்தாவோட வர்றாங்க. அவங்களோட தாத்தா இங்க அடிக்கடி வந்து அல்லாஹ்வின் இடத்துல பேசி தனிமை தவம் இருக்கக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த பழக்கத்தின் அடிப்படையில ரசூலுல்லாஹ் தன்னுடைய 38, 39, 40வது வயதுகள்ல இங்க வந்துடுறாங்க. தனிமை தவம் இருக்கிறாங்க. அல்லாட்ட அழுது மன்றாடி கேட்கிறாங்க, எதற்காக இங்க வந்து தனிமை தவம் இருக்கிறாங்க? அவங்களுக்கு குடும்பம் சரியில்லையா, குழந்தைகள் சரியில்லையா, வாழ்க்கை சரியில்லையா, வியாபாரம் இல்லையா, தேவையான வசதிகள் இல்லையா, என்ன காரணத்திற்காக அவங்க இங்க வர்றாங்க அப்படிங்கும்போது எல்லாமே பரிபூரணமாக இருந்தும் கூட சுபஹானல்லாஹ் அவங்க இங்க வர்றாங்க. என்ன காரணம்? பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்படுகிறார்கள். பெண் குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கப்படக்கூடிய பணம் அப்படிங்கிறது பெரிய சாபமாக கருதப்படுது. அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கான செலவுகள் மிகப்பெரிய கொடுமையாக பார்க்கப்படுது. ஒரு தந்தை வஃபாத் ஆயிட்டார் அப்படின்னா பெற்ற மகனே தாயை தவறான உறவுகள்ல ஈடுபடுத்தக்கூடிய, பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மிக மோசமான அனாச்சாரங்கள் நடக்குது. பெண்களுக்கு உயிர் இருக்கா இல்லையா அப்படின்னு பல மன்றங்கள்ல ஆய்வு நடக்குது. மிக மோசமான சமூக சீர்கேடுகள் எல்லா இடத்திலும் மது, மாது, சூது, கொலை, கொள்ளை, கட்டுக்கடங்காத விபச்சாரம். சமூகத்துல கட்டுக்கடங்காத மது என்பது இருக்கிறதோ அந்த சமூகத்துல கட்டுக்கடங்காத விபச்சாரம் இருக்கும். எந்த சமூகத்துல கட்டுக்கடங்காத மது இருக்கிறதோ அந்த சமூகத்துல கட்டுக்கடங்காத சமூக சீர்கேடுகள் ஒன்னொன்னா நடக்கும். அதனாலதான் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமிழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மது என்பது தீமைகளின் தாய், தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது அப்படின்னு அறிவுறுத்தப்பட்ட அதே இடத்துல எல்லா கெடுதிகளுக்கும் பில்லர், எல்லா கெடுதிகளுக்கும் முக்கிய மூல காரணம் மது. இப்ப இந்த கொடுமைகள், இந்த சமூக கொடுமைகளை எல்லாம் பார்த்து எதுவும் செய்ய முடியலையே, இப்படி ஒரு சமூகம் சீரழிந்து கிடக்கிறதே அப்படின்னு மனம் குமுறி அழுது கலங்கி இதை வந்து தனிமையாக இருந்து அல்லாட்ட இந்த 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 கொடுமைகளை எல்லாம் என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்பதற்காக தனிமை தவமேற்றார். போது ஒரு நாள் அந்த குகையினுடைய முழுதும் நுழைவாயில் உட்பட வெளிச்சத்தால் அப்படியே நிரம்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்படுகிறார்கள். ஓதுவீராக என்ற குர்ஆனுடைய முதல் வசனம் இறக்கப்பட்ட இடம் இது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எழுதவும் தெரியல, படிக்கவும் தெரியல. படிப்பறிவற்றவர்களாக உம்மி நபி என்று சொல்லப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் ஓதுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்ல போது சுபஹானல்லாஹ், ஓதுவீராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு தான் படிக்க தெரியாது, எனக்கு எழுத தெரியாது, நான் எப்படி ஓத முடியும்? ஓதுவீராக இரண்டாம் முறை, மூன்றாம் முறை இருக்க பற்றி அனைத்து ஓதுவீராகன்னு சொல்லும்போது இறைவன் ஒட்டுமொத்த ஞானத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி தந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கு வெளிச்சமாக நபியாக சுப்ஹானல்லாஹ். பாகிஸ்தான் தான் அந்த இடம். ஒரு மனிதர் சத்தியவானாக இருந்தார், பொய் பேசாதவராக இருந்தார், வாய்மையாளராக இருந்தார். அவர் அல்லாஹ்வை தேடி சமூக சீர்திருத்தங்களை குறித்து, இந்த சமூகத்தின் சீர்கேடுகளை பற்றி அழுது கேட்டபோது அதற்கான தீர்வுகளை பெற்றார். இதுதான் திருக்குர்ஆன் என்ற பொக்கிஷம். அது தொடங்கி கொடுக்கப்பட்ட இடம் இந்த ஹிரா குகை. சுப்ஹானல்லாஹ். எத்தனை தடவை ரசூலுல்லாஹ் ஏறி இறங்கியிருப்பாங்க, எத்தனை தடவை இங்க தனிமை தவமேற்றிருப்பாங்க, எத்தனை தடவை அழுதிருப்பாங்க, எத்தனை தடவை அல்லாஹ்வின் அரவணைப்பை பெற்றிருப்பாங்க. இந்த இடத்தில் நின்று இந்த பதிவுகளை நாமும் செய்கிறோம். அல்லாஹ்வின் அடிமையாக நின்று அப்படின்னு நினைக்கும் போது, உயிரினும் மேலாக நபிகளாரை நேசிக்கிறோம் என்று அல்லாஹ்வின் இடத்தில் கையேந்தும் போது இறைவன் நிச்சயமாக அருள் செய்கிறான் நம்புகிறேன் என்று துவா செய்கிறேன். அல்லாஹ் எங்கள் யாவருக்கும் திருக்குர்ஆனுடைய வெளிச்சத்தை நீ தந்தருள்வாயாக. திருக்குர்ஆன் சொன்ன ஹலால் ஹராம் 100% பேணி அதன்படி வாழ்ந்து நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த சட்டங்களின்படி மட்டுமே இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஆற்றலை தருவாயாக. நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகளாரோடு வாழக்கூடிய பாக்கியத்தை மறுமையில் தந்தருள்வாயாக. குர்ஆன் இறக்கி தரப்பட்ட இடம். குர்ஆனை நமக்கும் வழங்கட்டும், குர்ஆனுடைய வெளிச்சத்தை நமக்கும் வழங்கட்டும். வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன். சமூக சீர்திருத்தங்களை குறித்து பேசக்கூடிய, நினைக்கக்கூடிய, அழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த இடத்தில், இந்த செய்திகளில், ரசூலுல்லாவின் வாழ்க்கையில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்.